எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் இ சரவணன்ஜி, அதாவது கணக்கன்பட்டி மகான் படத்துடைய டாக்குமெண்ட்ரி படத்துடைய இயக்குனர் இ சரவணன்ஜி. எதுக்கு இந்த வீடியோ பதிவு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அதாவது இந்த சோசியல் மீடியாவில் இருபத்தி ஒரு லட்சம் பேர் இந்த படத்தை பார்த்துருக்கீங்க. இருபத்தி ஒரு லட்சத்தை தாண்டி இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இந்த படம் அப்படியே நல்லபடியாக போயிட்டுருக்கு சோசியல் மீடியாவில் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு thank பண்ணுறதுக்காகவும் ஒரு நன்றி சொல்கிறதுக்காகவும் தான் இந்த வீடியோ. அதாவது கமர்ஷியல் வீடியோ ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் போகிறது பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா அதில் எல்லா அம்சங்கள் இருக்கும், காமெடி, ஃபைட்டு, அந்த மாதிரி எல்லாம் எல்லா ஒரு கமர்ஷியல் இருக்கும். இது வந்து ஒரு சித்தரை பற்றின ஒரு டாக்குமெண்ட்ரி. இந்த படம் இந்த அளவில் ஒரு இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் பார்க்குறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு லட்சத்தை தாண்டி போய்கிட்டு இருந்தால் கூட எனக்கு தினசரி ஒரு ஐம்பது பேர் ஃபோன் பண்ணிடுறாங்க. தினசரி ஒரு ஐம்பது பேர் கால் பண்ணுறாங்க. அது திரைத்துறை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, வெளி மாநிலத்தில் வெளிநாட்டில் இருந்தெல்லாம் எனக்கு டெய்லி கால் பண்ணுறாங்க, படம் பார்த்தா நல்லா இருக்குது அப்படின்னு. அது இப்போ தான் எனக்கு ஒன்றுன்னா அவேர்னஸ் வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதேமாதிரி சத் சத்குரு பக்தர்கள் வந்து இந்த படத்தை கொண்டாடுறாங்க. ஏதோ அவர் மாதிரியே இருக்கார். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கமெண்ட், ஒரு சின்ன ஒரு ஒரு இந்த கமெண்ட்டு வரல, ஒரு தவறான கமெண்ட்டே வரல, எல்லாருமே நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு சில பேர் தான் வந்து பேசுகிறவங்க இருப்பாங்க இல்லையா, அது எல்லாமே இருக்குது. ஆனால் வந்து என்னென்னா இந்த படம் சத்குரு பக்தர்கள் கொண்டாடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரைத்துறையில் நம்ம வந்து ஒரு நா ஒரு நான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் பேருக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நாற்பதாயிரம் குரூப்புக்கு நான் ஷேர் பண்ணுற போது திரைத்துறையில் நிறையா பேர் இந்த படத்தை பார்த்துட்டு இப்போ நான் போனாலே வாங்க கணக்கன்பட்டி மகான் டைரக்டரு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்குது இந்த படம். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் ஒரு பிரபலம் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். டாக்குமெண்ட்ரி படம் எடுத்திருக்கீங்க வாங்கன்னு அவர் மேனேஜர் மூலிமா என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசினாங்க. என்ன நீங்கள் படம் எடுத்திருக்கீங்க, இதெல்லாம் எப்படி உண்மையா அப்படின்லாம் கேட்டாங்க. சார், இது வந்து ஒரு சில புத்தகங்களை நான் கலெக்ட் பண்ணதான், நானும் அவரை பார்த்ததில்ல, ஆலயத்துக்கு மட்டும் தான் போயிட்டு வந்துட்டுருக்கேன், அவ்வளோதான், எல்லாமே ஒரு புத்தகங்கள் எடுத்து தான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அந்த புத்தகங்கள் எப்படி அப்படிங்கிற போது அவங்க வந்து ஒரு கலெக்ட் பண்ணி அப்படின்னு தான் சொன்னாங்க என்கிட்ட அப்படின்னு சொன்னேன். அப்படியே ரொம்ப சந்தோஷம், பார்த்தேன் நல்லா இருக்குது. ரெண்டாவது அதை பற்றி நிறைய இப்போ பேசுகிறாங்க அப்படின்னா. அப்புறம் கலச மீடியா நீங்களா அப்படின்னாரு. ஆமாம் சார், நான் தான் டைரக்டர் அப்படின்னேன். அப்புறம் நானும் ஒரு தாட்டி அங்கே போயிட்டு வரணும் அப்படின்னாரு. ஆ போகலாங்க சார் அப்படின்னேன். நாங்கள் போகும்போது வாங்க நீங்கள் போகலாம் அப்படின்னு சொன்னார். எனக்கு இது என்ன ஆச்சரியம்னா, ஒரு பிரபலம், ஒரு பெரிய ஆக்டர் அவர், ஒரு ஸ்டார் அவர். அவர் என்னை கூப்பிட்டு இந்த படத்தை பற்றி என்கிட்ட பேசினது. அந்த பிரபலம் என்கிட்ட பேசிவிட்டு நான் போகும்போது வாங்க எங்கூட வாங்கன்னு சொல்லியிருக்காரு. வர்றேன் சார் அப்படின்ட்டு அவர் சொன்ன ஒரே கண்டிஷன், நான் வரும்போது நம்ம சாதாரணமாக ஒரு ஆட்டோவில் போவோம், நான் மாஸ்க் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னார் அந்த பிரபலம். அந்த பிரபலம் யார் அப்படிங்கிறத அவர் சார் அங்கே வந்துட்டு ஆலயத்துக்கு வந்து ஜீவசமாதிக்கு